வாழைப்பூ, 10 சின்ன வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கு, 2 பச்சை மிளகா, ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளி, ஒரு 10 பல்லு பூண்டு, 2 தக்காளி, மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன், மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன், மல்லித்தூள் 2 டீஸ்பூன். அதுக்கப்புறம் ஒரு கால் மூடி தேங்காய். இந்த கால் மூடி தேங்காய் வந்து அரைச்சி பால் எடுக்கணும். இந்த தக்காளியும் நைஸாக அரைச்சிடணும். இப்போ வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு மண்சட்டியில் நல்லெண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இந்த மாதிரி புளிக்குழம்பு, காரக்குழம்பு, மீன் குழம்பு இதுக்கு எல்லாமே நல்லெண்ணெய் தான் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இப்போ கடுகு ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டிருக்கேன். அது நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போ சீரகம் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன், 1/4 டீஸ்பூன் வெந்தயம். இப்போ அந்த 10 பல்லு பூண்டு எடுத்து போட்டுடலாம். அதுவும் நல்லா வதங்கட்டும். இப்போ அதுக்கப்புறம் இந்த சின்ன வெங்காயம் அதுவும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ தக்காளி, இந்த வெங்காயம் பூண்டு வதங்கினதுக்கப்புறம் அரைச்சிட்டு வந்த தக்காளியை ஊற்றிக்கலாம். இப்போது வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்ச தூளை போட்டுடலாம். மிளகாத்தூள், தீயை நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. மல்லித்தூள், மஞ்சத்தூள் இதெல்லாம் போட்டு ஒரு வதக்கு, கரிஞ்சிடக்கூடாது. தக்காளியை அரைச்சிட்டு வந்தாச்சு. இந்த தக்காளியை எடுத்து போட்டுடலாம். தக்காளி ஊற்றியாச்சு. இது நல்லா வதங்கி கொஞ்சம் எண்ணெய் தெளிஞ்சு வரட்டும். இப்போது நல்லா எண்ணெய் தெளிஞ்சு வந்துருச்சு. இப்போ கருவேப்பிலையை போட்டுடலாம். கருவேப்பிலை போட்டு இந்த எடுத்து வச்ச 2 பச்சை மிளகா அதையும் போட்டு நல்லா ஒரு வதக்கு வதக்கிறோம். இதுக்கப்புறம் புளித்தண்ணி ஊற்றலாம். புளித்தண்ணி ஊற்றி உப்பு போட்டு காரமெல்லாம் செக் பண்ணிவிட்டு குழம்பு நல்லா கொதிக்க வைங்க. எப்போவுமே எந்த குழம்பாக இருந்தாலும், மீன் குழம்பாக இருந்தால் கூட நீங்கள் வந்து புளி வந்து கம்மியாக போட்டு தக்காளி அதிகமாக போட்டிங்கன்னா டேஸ்ட்டு அது ஒரு மாதிரி நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். குழம்பு நல்லா கொதிக்கட்டும். நல்லா அந்த புளி ஊற்றணும் இல்லைங்களா, அந்த பச்சை வாடை போகட்டும். இப்போ இந்த வாழைப்பூ இருக்கு இல்லைங்களா, அந்த வாழைப்பூ வந்து என்ன பண்ண போகிறோம், அதாவது அரிசி மாவு 1 டீஸ்பூன், கார்ன்ஃப்ளவர் மாவு 1 டீஸ்பூன், மைதா மாவு வந்து 1/2 டீஸ்பூன். இது மூணையும் இந்த வாழைப்பூவில் போட்டு நம்ம வந்து இதை எண்ணெயில் பொரித்து எடுத்து கடைசியாக தான் குழம்புல போடணும். இப்போ வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ நம்ம என்ன பண்ணிடுவோம், இந்த மாவை ஒவ்வொன்றா அந்த பூ மேலே போட்டலாம்.
போட்டுட்டு கொஞ்சம் இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு பரட்டி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு அடுப்பில் சின்ன வாணல் வச்சு எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றி காய வச்சுருக்கு. இப்போ இந்த வாழைப்பூவை வந்து பிரட்டியாச்சு. இப்போ வந்து இதை எண்ணெயில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறம் பரட்டி போட்டு எடுத்துருங்க. இப்போ வாழைப்பூ நல்லா பொரிச்சாச்சு. இப்போ தனித்தனியாக பிச்சு வச்சாச்சு. இப்போ இந்த கால் மூடி தேங்காயும் அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், இப்போ குழம்புல தேங்காயை எடுத்து ஊற்றிடலாம். ஊற்றி தீயை மீடியமாக வச்சு ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். இப்போ 5 நிமிஷம் ஆச்சு. இப்போ வந்து இந்த பொரிச்செடுத்த வாழைப்பூவை போட்டுக்கலாம். போட்டு கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு தீயை மீடியமாக வச்சு இதுவும் ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். இப்போ வாழைப்பூ குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போதே சாப்பிடணும் போல் இருக்கா. இது வந்து நான்வெஜ் சாப்பிட்றவங்களா இருந்தால் ஐர மீன் குழம்பு மாதிரி இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள். இதே மாதிரி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுட்டு பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விட்டு அப்படியே ஒரு லைக்கை போடுங்க. Thank you. இப்போ வாழைப்பூ குழம்பு ரெடி.